ஸ்மெல்லே ஒரு மாதிரி.
ம் ம் இதெல்லாம் கெமிக்கல். இந்த தண்ணி தான் நம்ம குடிக்கிறோமா?
ஆமாங்க, இந்த கிருஷ்ணகிரி போக போக இது குறையுதுங்க, அங்க கொஞ்சம் குறையுது.
குறையறது இல்ல, இந்த நுர குறையும்.
ஆமா, அந்த கெமிக்கல் இருக்கு.
அதுல இருக்கிற கழிவு அப்படிதான் இருக்க போகுது. இந்த நுர மட்டும் தான் குறைய போகுது.
இந்த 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 தண்ணியை தான் தென்பெண்ணை ஆற்றுலேருந்து கடத்தூர், மொடத்தூர், பொம்மிடி, அறுவல் ஏரியா பூரா
ஆ? ஆ. ஆ.
இது
குடி தண்ணியாக
குடிக்கிற தண்ணி இதெல்லாம்
அங்க அந்த டேனிங் இருக்குல்லண்ணே,
அப்ப இந்த தண்ணி பூமிக்குள்ள போச்சு.
இந்த ஈச்சம்பாடி அணங்க தானே இருக்குது.
ஆ ஈத்தம்பாடி அணையெல்லாம் இதே தண்ணி தான்.
அங்கதான் இங்க தான் அங்க குடிக்கிற தண்ணி
நம்ம அதுக்கு தான் இந்த ஒகேனக்கல் உபரி நீர் திட்டம் தான் அதுக்கு தீர்வு.
தீர்வு அதுல.
இது அங்க ஒரு திருப்பம் திரும்புதுங்க. இந்த ஆறு திருப்பம் திரும்புது அங்க.
ஆ ஆ
அங்க வந்து அப்படியே பறக்குது, அந்த மாதிரி பறவைகள் மாதிரி பறக்குது எல்லாம்.
ஆ ஆ ஆ
ஆனா இங்க கொஞ்சம் ப- பறக்கல காத்து.
ம்
ஒரே ஒரு ஷட்டர் தான் ஓப்பன் பண்ணாங்க.
ம்
ஆ, அன்னைக்கு ரெண்டு மூணு இருந்து நினைக்கிறேன் வந்து பார்த்தது.
அப்படியே அந்த நுரைய பாரு, அப்படியே அப்படியே பறந்து நிக்குது.
ஆ, அதான் பறக்குதுங்க. அது நிறைய பறக்குதுங்க அந்த பக்கம்.
ஐயா அது ஆளுங்க மேல உட்கார்ந்தா ஸ்கின் அலர்ஜி வருதுங்க ஐயா.
ஆ
ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஷட்டர் திறந்துட்டா
ஆ அவ்வளோதான் ஃபுல்லா.
உள்ள பயணிகள் மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு இது வந்து சோப்பு நுரை, சலவை தூள் நுரை அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க.
ம் ம் இது என்ன சலவை தூள்?
சோப்பு தூள் நுரை மாசு கட்டுப்பாட்டு
ஏன் வேற எங்கேயுமே சோப்பு செய்யறது இல்ல. இல்ல சாயாதீங்க, யாரும் இல்ல, சாய வேண்டாம்.
கிரில் சும்மா இருக்கு, யாரும் கிரில பிடிக்காதீங்க. இதுவும் பராமரிப்பு பண்ணல. கிரில யாரும் தொடாதீங்க.
இந்த தண்ணி தான் வழி நெடுக்க பார்டர்ல இருந்து இங்க இருந்து அடுத்தது கேஆர்பி டேமு போகுது.
வாயுது சாத்தனூர்,
கேஆர்பி டேம்ல இருந்து சாத்தனூர் போயிது. சாத்தனூர்ல இருந்து நேரா திருக்கோயிலூர் மொழியா கடலூர், அங்க போய் எல்லாம் வழி நெடுக்க
கடலூர், அடுத்து கடலூர்,
ஐயா காவேரி பட்டினம் தாண்டினாலே எல்லாரும் குளிக்கிறாங்க ஐயா தண்ணியில.
இந்த தான் குடிக்கிறாங்களே. குடிக்கிறது குளிக்கிறது குடிக்கிறாங்க இந்த தண்ணி தான். கடலூர் டவுன்ல இருந்து வரைக்கும் தண்ணி குடிக்கிறாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, லாங் சைடு வாங்க.
அப்ப பார்த்தா கிருஷ்ணகிரி, அடுத்தது திருவண்ணாமலை, அப்புறம் விழுப்புரம், கடலூர்,
திருவண்ணாமலை, கடலூர்,
ஐயா அந்த நுரைங்கெல்லாம் போய் விழுந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லா பிளாக் அப்படியே ஆயிட்டு இருக்குதுங்க அந்த இடத்துல.
நாலு மாவட்ட மக்கள். ம் ஓ அங்க அங்க வந்து ஃபுல்லா
ஆமாங்க ஐயா, அதெல்லாம் போய் போய் விழுறதுனால ஃபுல் பிளாக் அப்படியே ஆயிடுது.
அந்த பில்லுல இருக்க கருப்பெல்லாம் நுரதான், ஃபுல்லா கெமிக்கல் தான் எல்லாம் முழுக்க.
ஆமா ஆமாங்க ஐயா, ஆமா
இதோ அந்த இடம் பூராவுமே கருப்பா
இங்க எல்லாம் கருப்பா, எல்லாம் கெமிக்கல் தான் அது.
அதான் அந்த பிரிமியம்ல இருந்து டைரக்டா வருதுங்க ஐயா.
ம் ஆ
ஃபுல்லா வந்ததுன்னா அங்க பஸ் நிறுத்துவாங்க.
ஆ
ஆ பாருங்க இப்ப இப்ப அங்க பாருங்க சொல்றது பாருங்க, அதுதான் ஐயா. அந்த மாதிரி உட்காந்தாலும்
இவ்வளோ என்ன இவ்வளோ மோசமா இருக்குது. இந்த மாதிரி என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு இவ்வளோ ஒரு கழிவு இவ்வளோ போட்டு
இது ஃபுல்லுமே இருக்குமாம்ண்ணா. இது ஃபுல்லுமே அப்படியே பறக்குமா ஃபுல்லா வந்து அது அந்த பஸ்ல.
ம் பறக்கும். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு நான் நான் வரதுனால ஒண்ணு மட்டும் திறந்து வச்சிருக்காங்க இப்போ.
ஆமா,
ஐயா எல்லா டோரும் திறந்து விட்டாங்கன்னா பஸ் முன்னாடி வரும், பஸ்ஸே போகாது, நிப்பாட்டிடுவாங்க.
ஆ ஆ போகாது.
நேற்று மூணு மூணு ஷட்டர்
அந்த அப்படியே க்ளோஸ் ஆயிடும்.
ஆ.